இன்னொன்னு வந்து ஆத்துக்கு அந்தாண்ட அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம்னா, ரெண்டு குரூப் இருப்போம், உத்தி பிரிப்போம்.
ம். இது என்னது? ஆமா.
ரெண்டு குரூப்லயும் ஒருத்தர் நின்னுக்குவாங்க, இங்க ஒருத்தர் நின்னுக்குவாங்க, இங்க இவங்க வந்து நம்மளுக்கு ஆளுங்க வேணும்ல, அதுக்கு வந்து உங்களை நான் வந்து பாலு எடுக்கிறேன், நீங்க வந்து இங்க இருக்கீங்கன்னா நான் பிட்டோ எடுத்துக்கிறேன், இப்படி இப்படின்னு எடுப்பாங்க. எடுக்கும்போது கடைசியில ஆட்கள் மிஞ்சி போகல, அதனால போயிட்டு கைய இது தோல்ல போட்டுட்டு போய் அவங்க ஒரு பேர் வச்சுக்குவாங்க.
போட்டி வரும், போட்டி வரும். தோல்ல போடுறது.
ஓ!
வச்சுட்டு அங்கேருந்து வந்து உத்தி உத்தி யார் உத்தி, இப்ப நான் கேட்கணும்னு வச்சுக்கோங்களேன், என்கிட்ட வந்து உத்தி உத்தி யார் உத்தி அப்படின்னு, ஏன் உத்தி நான் சொல்றேன்னு, கோழி வேணுமா ஆடு வேணுமா அப்படின்னு அவங்களுக்குள்ள அந்த பேரை வச்சிருப்பாங்க.
ஆமாமா. ஆ.
நம்மளுக்கு யாருன்னு ஆளை பார்த்து கேட்க மாட்டோம்ல.
ஆமா. தெரியாது. ஆமாமா.
கோழி வேணுமா ஆடு, சரி ஆடு அப்படின்னா ஒருத்தர் ஆடு வந்துருவாங்க, கோழி அந்த மாதிரி பேர் வச்சு இப்படி உத்தி
ஆமாமா. பேரு வச்சிருப்பாய்ங்க. டேய் நீ தானா?
அது எனக்கு நினைவு இருக்கு.
பிரிச்சு
ரொம்ப சின்ன வயசுல
ஆமா.
வச்சிருக்கேன்.
இதுல வேற இவங்களுக்குள்ள சண்டை வந்துரும்.
உத்தி பிரிக்கிறது.
நான் உங்க பக்கம் போகணும்னு ஆசை இருந்துச்சுன்னா, ஏய் எனக்கு இந்த பேர் தான் வச்சா சரி.
ஆமா. அதுதான் அது மட்டும் இல்ல.
அழிச்சிட்டு எல்லாத்தையும் முதல்ல வந்து காட்டுவாய்ங்க.
அந்த ஈக்குவலா பிரிக்கிறது இருக்குல்ல, சமமா இருக்கணும்.
ஆமா. அது அது பிரிக்கிறது.
இப்போ வந்து ஒருத்தர் கபடி விளையாடும் போது பிரிப்பாங்க.
ஆமா.
கபடியில ஒருத்தர் ரொம்ப கெட்டிக்காரனா இருந்தாங்கன்னா அதுக்கு இணையா ஒருத்தர் இருப்பான். அது ஈக்குவலா ரெண்டு பக்கம் போகணும்.
ஆமா. அதுக்காக அதனால 2 பேரும் பேர் வச்சுட வச்சிருப்பாய்ங்க.
சமமா இருக்கணும். ஆமா.
ஆ.
ஏன்னா இல்லைன்னா இவன் கூட போயிடுவான், அவன் குறைஞ்சு போயிடுவான்ல. அதுக்காக.
விளையாட்டு இதா இருக்காது.
அதனால சமமா இருக்கிறதுக்கு
சம வாய்ப்பு கொடுக்கறது.
ஆர்வம் சம வாய்ப்பு.
உத்தி பிரிக்கிறது. அப்ப என்ன பண்ணுவாங்க, ஒருத்தருடைய நம்ம ஆப்போசிட் ஆள் வந்து நம்ம கண்ணை பொத்திடுவாங்க.
கண்ணை
ஆ.
பொத்திட்டோடனே அங்க இருக்கிற மண்ணை ஒரு கையில அள்ளி கொடுத்து அது மேல ஒரு குச்சோ இல்ல அடையாளத்துக்கு குச்சோ இல்ல பென்சில், சின்ன பென்சிலோ இல்லாட்டி ஏதாவது ஒரு கொட்டையோ அது மாதிரி அதுல வச்சிருவாங்க.
ஆ. ஆமா.
வச்சுட்டு அதை கையில எடுத்துக்கிட்டே போகணும். அவங்க கண்ணை மூடிக்கிட்டு எங்க போன,
பொத்திட்டே ஆமாமா.
போய் போட்டு வந்துடணும். இல்லை
அது ஒரு பாட்டு இருக்கு, அதான் மறந்துட்டேன். எங்க போற, வண்ணா வீடு போற அப்படி இப்படின்னு.
அவர் போய்
அத
இல்ல இல்ல இல்ல, வண்ணா வீடு எங்க இருக்கு, ஆத்துக்கு அந்தண்ட
வண்ணா வீடு எங்க இருக்கு, ஆத்துக்கு அந்த நான் சொல்லணும்.
ஓ! அந்த பக்கம். ஆத்துக்கு அந்த பக்கம். ஆ, ஆ,
அப்படின்னு அதே தான் திருப்பி திருப்பி வரும்.
ஆ.
திருப்பி வண்ணா,
ஒரே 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 தானா வரும்?
ஆமா, வண்ணா வீடு,
வண்ணா வீடு எங்க இருக்கு, ஆத்துக்கு அந்தாண்ட அப்படியே சொல்லிட்டே போனோடனே அவங்க வந்து ஒரு இடத்துல சரி மண்ணை கொட்டு அப்படின்னுவாங்க.
மண்ணை வை, மண்ணை கீழே வை.
ஆமா, ஆமா.
கீழே வையுங்க, நம்ம கீழே வச்சிடணும். அது அது நம்ம போட்ட மண்ணு தானன்றதுக்கு அதுல ஒரு பொருள்
அது ஒரே நிமிஷம்,
அடையாளம்.
அடையாளம் அடையாளம்
ஒரே
ஆமா.
வச்சிருப்போம்ல, அது அங்க இருக்கும்.
அது எங்க ஆரம்பிக்கிறாங்களோ அங்கேக்கும் இப்போ இங்கே ஆரம்பிக்கிறோன்னா இப்படி வேறு இடத்துல இப்படி சுற்றிக்கிட்டு திசையே மறக்கடிச்சு
சுத்தி சுத்தி போவாய்ங்க. ஆமா.
கொண்டு போட்டுருவாங்க.
எங்கேயாவது ஒரு இடத்துல வைக்கணும்.
அதை கண்டுபிடிக்கணும் போய்.
அப்புறம் அவனை கொண்டு வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல நிறுத்திட்டு
இது என்ன எங்கேயாவது இல்லை, புறப்பட்ட இடத்துக்கே
தொடர்ந்த இடத்துல தொடர்ந்த இடத்துல.
பரப்பிட்ட இடத்துல கண்ணை திறந்து விட்டு
ஆமாமா. ஆமாமா.
அப்போ எடுக்கணும்.
கண்டுபிடிக்க சொல்லணும்.
அதை போய்
ஆமா,
அவ்வளோதான்.
கண்டுபிடிக்கணும்.
ஆமா.
அதை வந்து ஏன்னா அது அடையாளத்துக்கு தான் அந்த ஒத்தி, வேற மண்ணெல்லாம் கண்டுபிடிச்சிட அது.
அதான் இந்த கண்ணாமூச்சி கண்ணாமூச்சி விளையாட்டு தானே அது. ஆமா.
கண்ணாமூச்சி வந்து நீங்க கண்ணை கட்டிட்டு எல்லாரும் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க,
ஒளிஞ்சு.
ஆமா. அது கண்ணாமூச்சி கண்டுபிடிக்கிறது.
ஆளை கண்டுபிடிக்கிறது.
ஆள கண்டுபிடிக்கிறது.
இது இடத்த கண்டுபிடிக்கும்.
இது பொருள கண்டுபிடிக்கிறது.
இது வந்து இவங்க வச்ச பொருளே கண்டுபிடிக்கிறது.
இது நம்ம அந்த கம்யூனிகேஷன் கேம் மாதிரி இது.
அதுக்கு இந்த கண்ணாமூச்சி வேற, காதடைச்ச வேற, எத்தனை முட்டை எங்க ஒளிச்சு வச்சா கண்டுபிடின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுருவாங்க.
ஆமா, அந்த
அது வேற.
இப்ப நீங்க சொல்றது.
அது ஆமா.
அதுவும் வருது. அது வேற.
அது அடுத்து அது வேற மாதிரி விளையாடுவீங்களா?
ஆ.
ம்.
அது இதே மாதிரி பொருளை ஒளிச்சு வச்சுட்டு வந்து போய் கண்டுபிடிச்சிட்டு வரணும்.
இது
சரி, இது வந்து கண்ணை கட்டிடுறது.
ஆமா.
ம்.
அவங்களே போய் அவங்க இடத்த திரும்ப கண்ணை அவுத்துட்டு, அதாவது கண்ணுக்கு எவ்வளோ பவர் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதும்.
நினைவாற்றலுக்காக
ஆமாம், அப்புறம் எப்படி வந்து கண்ணு இல்லாமல் ஒரு இதை கண்டுபிடிக்கிறது,
கண்டுபிடிக்கிறது.
ம்.
ம்.
ஆமா.
அந்த இடத்த இப்போ இருட்டில் போய் எப்படி நீங்கள் இடத்த போனீங்க,
அதை ஒரு யோசனை பண்ணி, இப்படி வந்து சுத்தினோமா,
ஆமா.
ஆமாம், இடது பக்கம் போனோம், வலது பக்கம்
இப்படி வந்தோமா,
ஆ.
போனோம், எத்தனை ஸ்டெப்பு போனோம், அதெல்லாம்
அப்படி வந்தோமா அப்படின்னு அவன் நினைச்சுக்கிட்டு அதை கொண்டு போய் கண்டுபிடிக்கிறது.
கண்டு
இப்ப கண்ண துணிய துணி கையில தானே வைப்பான்.
துணி இல்லை.
கையில்.
கையில வச்சே கூட்டிட்டு போவாங்க.
கையை பொத்திக்கிட்டேன்.
ஆ.
ம்.
அதே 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 சரிதான் சரிதான்.
அது வந்து அந்த எடுத்துட்டோன்னே அந்த மண்ணை கலைச்சி விட்டுறணும்.
சின்ன சின்ன வேறுபாடு வரும். ஆமா, ஆமா.
ஆமாம், அது ரொம்ப தூரம் கிடையாது, கொஞ்சம் தூரம்
ம்.
கொஞ்சம்
சிம்பிளா.
அப்ப நம்மளுக்கு வந்து அது ரொம்ப தூரம் மாதிரி
ஆமாம் ஆமாம்
அவங்க அந்த விளையாடுற பகுதி தான்.
தெரியும்.
ஆமாம்,
ஆ.
அதுக்குள்ளேயே சுத்துவாங்க. ஆமா, ஆமா.
ஆ. அது மாதிரி அது போய் கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்து.
இல்ல அது நல்ல விளையாட்டுங்க. நல்ல நல்ல விளையாட்டு.
அது மாதிரி எல்லாருக்கும்.
பெரிய மெஷர்மெண்ட்.
மெஷர்மெண்ட்டு கரெக்டாக பார்க்குறது.
ம்.
அதுல எங்கள் இது ரகசிய போலீஸ் 111 தலைவர் எம்ஜிஆர் பண்ணியிருப்பாரு அதை.
ஓ!
கிளைமேக்ஸ் அதுதான்.
ஆ.
முதல்ல அவரை கூட்டிட்டு போயிடுவாங்க. அது ஏன் நினைவு அதாவது அந்த தலைவனை சந்தி இல்லை இல்லை அந்த கொள்ளக்கூட்ட தலைவனை பார்க்கறதுக்கு ஒரு கண்ணை கட்டி ஏற்றிட்டு போவாங்க.
ஏன் செத்து பிழைக்க வேண்டாம் கூட.
ம்.
போறப்ப ஒரு டடான் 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 ஒரு ஆள் உள்ள சத்தம் கேட்கும்.
சவுண்ட். ம்.
அப்புறம் ஒரு ட்ரெயின் போகும் சத்தம் கேட்கும்.
ம்.
அப்புறம் ஒரு இடத்துல ஒரு வண்டி போறப்ப அந்த தண்ணியில இறங்கி போய் கிஸ்ன்னு சத்தம் கேட்கும். அப்புறம் கொஞ்சம் போனால் நாய் குலைக்கிற சத்தம் ஒரு 5-6 இடம் பிளேஸ் பண்ணியிருப்பாரு.
ம்.
அதெல்லாம் கடந்து போயிட்டு அங்கே போயிட்டு திரும்பி வந்து கொண்டாந்து விட்டு போயிடுவாங்க.
ம்.
இப்போ நாயசை கூட்டிட்டு போவேன்.
திரும்ப அதே
நாயசை தேங்காய் சின்ன கூட்டிட்டு போயிட்டு அப்படியே கண்ணை கட்டி அதே மாதிரி அந்தந்த இடத்துக்குலாம் இடது பக்கம் திரும்ப வலது பக்கம் திரும்ப பெட்டிகளை கொடுத்து சொல்லிட்டே போவார்.
ம். ஓ!
எங்கள் சங்கத்தில் ஒரு காட்சி இருக்கும் அதே மாதிரி.
எங்கள் தங்கம் தான், எங்கள் தங்க ரகசிய போலீஸ் எங்கள் தங்கம் தான் ரெண்டும் ஒரே மாதிரி பண்ணியிருப்பாங்க.
எங்கள் சங்கம்
ஓ.
இது இந்த விளையாட்டுலேருந்து வந்த விஷயம் தான் அந்த திரைக்கதை எழுதினாலுக்கு அந்த கதை எழுதினாலுக்கு பயன்பட்டு
ம்.
ஆ.
இருக்கு.
ம்.
சரி, வந்து இந்த
ம்.
ஆமாம் ஆமாம்.
வேட்டையாடு விளையாடல கூட கடைசியில்
ஆ
ம்.
போய் ஸ்மெல் பண்ணி தேடி பார்ப்பதில்ல.
ஆ பண்ணுங்க பண்ணுங்க. ஆ சொல்லுவார்.
ம்.
ம்.
இது ஒரு நல்ல ஆற்றல் தான். இப்போ நினைவாற்றலுக்கு
இப்போ
ம்.
ம்.
ஊகிச்சு செய்வது.
இங்கே சின்ன பிள்ளைங்கள்ட்ட ஒரு பிரெயின் வீட்டான ஒரு கேம் நடத்துகிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும்.
ம்.
நீங்கள் கண்ணை கட்டிடுறாங்க பிள்ளைகளுக்கு.
ம். ம்.
கண்ணை கட்டிட்டு நீங்கள் வந்து கலர் கலர் பேப்பர் வைக்கிறாங்க.
ம்.
அது கரெக்டாக எடுக்குதுங்க பிள்ளைங்க.
ம்.
ம்.
கரெக்டாக சொல்லிடுது, இது வந்து பச்சை, இது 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 வெள்ளை அப்படின்னு சொல்லி.
பச்சை சொல்லுது. யூடியூப்ல நிறைய வருது அது.
ம்.
நம்ம நண்பருடைய பொண்ணு, நான் வந்து என்ன பண்ணேன்னா, இது சும்மா அடிச்சு விடுது போலன்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் எடுத்து வெள்ளை பேப்பர் வச்சேன்.
ம். ம். ம்.
எடுத்து வெள்ளை பேப்பர்னு சொல்லிடுச்சு.
ஆ.
ஸ்மெல் பண்ணி கண்டுபிடிக்குது.
ம்.
ஓ!
அப்படியே வச்சு பார்க்குதுங்க, கண்டுபிடிச்சிருது.
ம்.
அப்போ என்னென்னா, அது வந்து அந்த 8 வயசுக்குள்ளே தான் அது கற்றுக்க முடியுமா? அது என்ன சொல்லுதுன்னா, எனக்கு நெத்திக்கண் தெரியுது அப்படிங்குது.
ஓ! ம்.
கண்ணு அந்த இடத்துல வலிக்குது, அம்மா அப்படின்னு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுது.
ம். ம்.
ஒரு ஃபீல் இருக்கு, ஏதோ ஒரு ஃபீல் இருக்கு.
ஆமாம் இருக்குது. அதை தயார்படுத்துகிறாங்க.
ம்.
பண்ணிட்டு அதுக்கப்புறம்னா இப்போ இந்த இவரெல்லாம் இருக்குது, நித்யானந்தா இருக்கார்ல, அதில் வந்து நம்ம ஏடிஎம் கார்டை சொல்லிடுவாங்களே உள்ள, அந்த அளவுக்கு பார்த்து சொல்ல முடியுமா?
ம். ம். ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகி ஒரு ஒரு கட்டத்தில் இப்போ யாருன்ற பேரெல்லாம் சொல்கிறாங்க.
ம்.
அந்த சாகுல் ஹமீது அங்கே இருக்கிறீங்களா, அந்த அளவுக்கு அது
ம். ம்.
நினைவாற்றல் உத்தி.
வளர்ந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
அப்படி ஒரு விளையாட்டு இருக்கு.
ம். அதான் ஃபோக்கஸ்.
ம்.
ஆமாம்,
ஆ.
கண்ணில்
முதல்ல ஒருத்தர் பண்றாருல்ல, நீ சொல்ற அவர் அந்த அவர் எல்லா எல்லா பள்ளிக்கும் பயிற்சி கொடுத்துட்டு வர்றாரு அவர்.
ம். ஆ. பிரேம் விட்டான்னு பேர் அது பேர்.
ம். ம்.
10,000 ஃபீஸு ஒரு குழந்தைக்கு.
ஓ!
ஆனால் அது ரொம்ப பிக்கப் ஆயிடுச்சு.
ஆ. ஆ.
ஆமாம் ஆமாம், பண்றாரு.
ம்.
விருதுநகர்ல ஒருத்தர் பண்ணுறாரு.
ஆ.
ம். ரெய்க்கின்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்களா? ரெய்க்கி.
ரெய்க்கின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ரெய்க்கின்றது ஒரு வந்து ஹீலிங் தான். அது எப்படின்னா நீங்கள் இங்கேருந்து வெளியே ஆஸ்திரேலியாவில் இருக்கவங்களுக்கு ஆறான்னு சொல்கிறாங்களே, வட்டம் இருக்குது அப்படின்னு.
ஹீலிங். ரேடியேஷன். ஆ. ஆ.
இங்கேருந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கவங்களே குணப்படுத்துகிறாங்க, நீங்கள் ஃபோனில் குணப்படுத்துகிறாங்க.
ஓ!
அதான் ரெய்க்கின்னு சொல்கிறாங்க. ம்.
ஆ.
ரெய்க்கின்றது ஒரு ஹீலிங்.
ஆ.
அது எங்கே இருந்துச்சுன்னா, எனக்கு ஒரு புத்தகம் கொடுத்து ஒரு பொண்ணு கனடாலேருந்து வந்தாங்க. ஸ்கை ஃபாரிஸ்னு அவங்க பேர். அது தமிழை மொழிபெயர்த்து சொல்லி போட சொல்லி கொடுத்தாங்க. அது அதில் பண்ண மொழிபெயர்க்கும் போது நான் படித்தேன் அதை.
ம்.
அதில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, லெமூரியா கண்டத்தில் தான் அந்த ரெய்க்கி தொடங்குச்சான். அங்கேருந்த மக்களுக்கு எந்த
ஓ!
ஓ, நோயும் இல்லை.
விதமான நோய்களுமே கிடையாதான், ரொம்ப நல்லா இருந்தாங்களாம்.
ஓ! ஓ!
அதுக்கப்புறம் அது கொஞ்சமாக நோய் பட்டாங்க, இது ரெய்க்கியை மறந்ததுனால நோய் ஏற்பட்டாங்க அப்படின்னு.
ஆ. ஆ.
இங்கே ஒரு நண்பருடைய வீட்டில் அவங்க குழந்தைய அறிமுகப்படுத்துகிறாங்க, இந்த என் பொண்ணு அப்படின்ட்டு. அப்புறம் இந்த அம்மா இருந்து பார்க்கும்போது அவங்க ஆறா பார்க்கும்போது அவங்க ப்ரெக்னன்சி ஆகலை, எப்படி உங்கள் குழந்தை அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம். ம்.
அடாப்டட் சைல்டு தான் அதுக்கு. அந்த அளவுக்கு வந்து கண்டுபிடிக்க முடியுதுங்கிறாங்க.
ஓ! ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் அது.
ம்.
பயிற்சி தான்.
எப்படி நம்ம இந்த கண்ணை கட்டிட்டு போகிறதோ அதனுடைய
கண்ணு
அதான் அதான் பயிற்சி தான், பயிற்சி தான்.
ஒரு கட்டம், உச்சகட்டம் அது.
ம்.